ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது உங்கள் Manvaasanai buvi channel. வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி வயலில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்ருந்தோம். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வயலில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுளி அரிசி வந்து சும்மா கொஞ்சமாக போட்டிருந்தாங்க. அந்த ட்ரையல் பார்க்கறதுக்காக கொடுப்பாங்க இல்லையா, அது போட்டிருந்தாங்க. அதையும் விளாக்கில் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் வந்து கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே மண்பானையில் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. மோஸ்ட்லி பார்த்து வயலில் வேலை பார்க்குறவங்க அப்படின்னாலே பிளாஸ்டிக் குடம். நான் நம்ம ஊர்லலாம் வந்து டேப்பை திறந்து விட்டா தான் தண்ணி, மற்றபடி போர் செட்டெல்லாம் நான் இது வரைக்கும் போனதில்லை, பார்த்ததில்லை. இது அம்மா வீட்டுக்கு வந்தனால போர் செட்டில் போ எப்போ போனாலுமே போர் செட்டு போட்டு போர் செட்டு தண்ணியில் தான் குடிப்போம். பார்த்திங்கன்னா போர் செட்டில் போட்டு தண்ணி போட்டு அதில் மண்பானையில் பிடிச்சி ரெடியாக வச்சாச்சு. இதுதான் அந்த கருப்பு கவுனி அரிசி. நல்லா ஹைட்டாக வளர்ந்துருந்தது. ஒரு அஞ்சாறு இதுதான் இருந்தது. இது சும்மா ட்ரையல் பார்க்கலாம், ஏன் வேஸ்ட்டாக அந்த நெல்லை போட்டுட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதையும் நான் வந்து கேட்ச் பண்ணிட்டேன். பிடிச்சி வீடியோ எடுவாக எடுத்து போட்டிருக்கேன். பிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக இருந்தது, பிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்பானையை நல்லா கழுவிட்டு போயிட்டு போர் தண்ணி ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வச்சுட்டு கிளாஸையும் நல்லா கழுவி, சரி அது ஒரு அதை கொஞ்சம் சின்னதாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு அதையும் வச்சு எடுத்திருந்தேன். உங்களுக்கு மண்பானையில் வீட்டில் வந்து அடியில் மண் வச்சு குடிப்போம், ஜில்லுன்னு இருக்கும். இது நார்மலாகவே நீங்கள் வச்சாலே செம ஜில்லுன்னு இருக்கும். ஐஸ் வாட்டரே தேவையில்லை இந்த வாட்டருக்கெலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவும் எங்கள் கூட வயலுக்கு வந்திருந்தா. நீங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு போகிறதா இருந்தால் சேஃப்டியாக அழைச்சிட்டு போங்க. ஏன்னா நிறைய விஷத்தன்மை உள்ள ஜந்துக்கள்லாம் அங்கே நிறைய இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக அழைச்சிட்டு போங்க. நாங்கள் பாப்பாவை சேஃப்டியாக அழைச்சிட்டு போனோம். அதனால அவளுக்கு வயல்லாம் ரொம்ப பிடிக்கும். இயற்கையாக அதெல்லாம் வந்து அந்த வயலில் ஓடி விளையாடி அதெல்லாம் நல்லா விளையாடுவாள். அதனால் நாங்கள் சேஃப்டியாக யாராவது ஒருத்தவங்க கூடயே தான் இருந்துகிட்ருப்போம். அதாவது உங்கள் குழந்தைங்கள நீங்கள் அழைச்சிட்டு போகிறதா இருந்தால் மிகவும் சேஃப்டியாக அழைச்சிட்டு போங்க. அந்த அம்மா தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு. அப்படியே நம்ம டைரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். நெல்லெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது இன்னும் பழுத்து வரலை, க்ரீன் க்ரீனாக தான் இருந்தது. நம்ம அப்படியே நடந்து போயிட்டு பார்சலை வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பா இல்லை அந்த அண்ணனுக்கு கூட பாய் அப்படி சொன்னா. நாங்கள் நம்ம வேக வேகமாக போய் பார்சல் சாப்பிடலாம்.
கலந்து வச்சுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ஆர்டர் போ ஆர்டர் போட்டது பார்த்திங்கன்னா சில்லி பரோட்டா. டேஸ்ட்டு ரொம்பலாம் இல்லை, ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்தது. சரி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்களும் சரி போய் சாப்பிட ஆரம்பித்தோம். ஓகே அப்படின்ற அளவுக்கு இருந்தது, ரொம்பலாம் டேஸ்ட் இல்லைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து வயலில் போயிட்டு சாப்பிட்ருக்கீங்களா? ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை வீட்லேருந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருக்கீங்களா? வயலில் உட்காந்து சாப்பிட்ருக்கீங்களாங்க சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய், டாடா.